தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு கொள்ளையர்களை கைது செய்ய கோரியும் விபச்சாரங்களை தடுக்க கோரி உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட செயலாளர் மல்லர் பாலா தலைமையிலும் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் அப்பாவி மக்களிடம் கோடிக்கணக்கில் பணம் சுருட்டும் லாட்டரி சீட்டு கொள்ளையர்களை கைது செய்ய கோரியும், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கண்டமனூர் புதுக்குளம் கண்மாய் மற்றும் நீர்வழி தடங்களில் தனியார் நிறுவனத்தினர் அமைத்துள்ள உயிர் மின் மின்னழுத்த கோபுரத்தை அகற்றக் கோரியும், தேனியில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணிகளை விரைவில் முடிக்க கோரியும், தேனி மாவட்டத்தில் தனியார் ஹோட்டல் மற்றும் வீடுகளில் விபச்சார குற்ற செயலில் ஈடுபடும் நபர்களை கைது செய்ய கோரியும், வருசநாடு காவல் நிலையம் மற்றும் காணாவிலக்கு காவல் நிலையத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது பொய் வழக்கு போடுவதை தடுத்து நிறுத்த கோரியும், தேனி மாவட்டத்தில் நடைபெறும் கனிம வள கொள்ளையர்களை தடுத்து நிறுத்த கோரியும், தேனி மாவட்டம் பெரியகுளம் ஆண்டிப்பட்டி பகுதிகளில் வீடுமனை பட்டா இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் ஆகிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டத்தில் தினந்தோறும் கோடிக்கணக்கில் அப்பாவி மக்களின் பணத்தை சுரண்டும் லாட்டரி சீட்டு கொள்ளையர்களை கைது செய்ய வேண்டும். இந்த லாட்டரி சீட்டு கொள்ளையர்களுக்கு இந்த மாவட்ட நிர்வாகமானது துணை போய் கொண்டிருக்கிறது. இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. தினந்தோறும் அப்பாவி மக்களின் பணத்தை கோடிக்கணக்கில் அடித்து குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த மாவட்ட நிர்வாகமானது பார்த்துவிட்டு வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டத்திற்குட்பட்ட வருசநாடு காவல் நிலையத்திலும் காணாவிலக்கு காவல் நிலையத்திலும் தொடர்ச்சியாக தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மீது பொய் வழக்கு போடுகிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. இந்த பொய் வழக்கு போடுவது எதற்காக போடுகிறார் என்று தெரியவில்லை. எங்கள் மீதும் இந்த காணாவிலக்கு காவல் நிலையத்தில் பொய் வழக்கு போட்டார்கள். அதனை சார்ந்த வருசநாடு பகுதியில் இருக்கின்ற மக்கள் மீதும் பொய் வழக்கு போட்டு வருகிறார்கள். இதனை இந்த மாவட்ட நிர்வாகமான தடுத்து நிறுத்த வேண்டும்.